ரோகிணிதான் க்ரிஷ் அம்மா என மீனாவிற்கு தெரிய வந்தும் கூட அவரால் அதை வீட்டிலுள்ள மற்றவர்களிடம் சொல்ல முடியவில்லை. தன்னை பற்றிய உண்மையை வேறு யாரிடமாவது சொன்னால் நானும் என் மகனும் தற்கொலை செய்து கொள்வோம் என ரோகிணி கூறியதால் மீனா அமைதியாகவே இருக்கிறார். ஆனால் உண்மையை மறைக்கிறோம் என்கிற குற்ற உணர்ச்சியால் தினம் தினம் அவதிப்பட்டு வருகிறார். இந்த நிலையில் தன்னை பற்றிய உண்மை மற்றவர்களுக்கு தெரிய வருவதற்கு முன் மனோஜிடம் க்ரிஷ் நெருங்கி பழகி அவர்களுக்குள் நல்ல உறவு ஏற்பட வேண்டும் என ரோகிணி யோசிக்கிறார். இந்த சமயத்தில் கற்பனையில் சொன்ன அம்மாவை கற்பனையிலேயே இறந்துவிடலாம் என மீனா கோபத்தில் சொல்ல அதே ஐடியாவாக்கிவிட்டார் ரோகிணி. க்ரிஷ் அம்மா இறந்துவிட்டார், அதனால் கிரிஷுக்கு போக இடமில்லை. மீனா மற்றும் முத்துவிடம்தான் க்ரிஷ் இருக்க ஆசைப்படுவதாக ரோகிணியின் அம்மா கூறுகிறார். க்ரிஷ் இங்கேயே இருக்கட்டும், அவன் நம் வீட்டு பிள்ளை என அண்ணாமலை கூற ரோகிணி திட்டம் போட்டது போலவே அனைத்தும் நடக்கிறது. இனி என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இது போன்ற தகவலுக்கு Serial Actress சேனலை லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Bye bye.